தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி காஞ்சியம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை YFC நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி காஞ்சிநாதன் சார்பாக காஞ்சிவனம் சுவாமி கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் PNT நண்பர்கள் சிவகங்கை YFC நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை. அண்ணே இந்த மஞ்சள் துண்டை ஒழுங்கா சுத்திக்கிங்கண்ணே. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப இந்த காளையார் கோவில் மாதா துணையோடு VIP நண்பர்கள் என்ன பாச்சு? மெடிக்கல் செக்கப் போறச்சுன்னு நான் வரக்கலாம். காளையார் கோவில் மாதா துணையோடு VIP நண்பர்கள் என்னாச்சு? அறிவிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் மாவீரன் PR Suresh அவர்களது ஆயிலட்சுமி காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருக்க. திருச்சி மாவட்டம் மாவீரன் PR Suresh அவர்களது ஆயிலட்சுமி காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க. அதற்கு அடுத்தபடியாக தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி காஞ்சிநாதன் சார்பாக காஞ்சிவனம் சுவாமி கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வேம்பகுடி சக்தி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சக்தி அவர்களை வருக வருக நண்பர்கள் அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் KTR super market உரிமையாளர், KTR பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் KTR Thangaraj சார்பாக மாட்டினுடைய உரிமையாளருக்கு
வேம்பங்குடி திரு சக்தி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சக்தி அவர்களுக்கு நவீன் அவர்கள் பொன்னாடி வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு KRL Marimuthu அவர்கள் பொன்னாடி போற்றி கௌரவிக்கின்றார்கள். நவீன் அவர்கள் சார்பாகவும்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் KTR Thangaraj அவர்கள் இந்த மாட்டிற்கு கட்டில் வழங்கி சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய தேனி மாவட்ட பொருளாளர் திருநங்கை ஐஸ்வர்யா சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் VMH Mahalingam Sun சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கூலிபட்டி முத்துகிருஷ்ணன் உதயகுமார் சார்பாக 501.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையா.
காலையர்களா.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் மாவீரன் BR Suresh அவர்களது ஆயிலட்சுமி காலை வாடிவாசலுக்கு பக்கத்தில் கொண்டு வந்திருக்கப்ப. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் VMK நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சிட்டி
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
அப்ப இந்த காளையார் கோவில் அணி என்னாச்சு? காளையார் கோவில் மாதா துணையோடு VIP நண்பர்கள் என்னாச்சு? அறிவிச்சு எப்ப இருக்கீங்களா இல்லையா? வேற டீம் போட்டுக்கிறவா? காளையார் கோவில் மாதா துணையோடு VIP நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் பண்ணாங்களா? சரி, ஓகே.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூலிப்பட்டி நாகராஜ் பூசாரி தங்கமணி பூசாரி சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி நாகமணி பூசாரி தங்கமணி பூசாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா 9 வீரர்களா?
கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா.
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாமா மாரிமுத்து மாமா, இந்த மாட்டு உரிமையாளர் நிற்கிறாப்புல, பிரைஸ் கொடுத்து விடுங்க. உங்களுக்கு ரொம்ப சொந்தக்கார பையன்.
மருமை, உங்க மருமை எனக்கு பரிசை கொடுத்து விடுங்க. அவர் நினைச்சாருனாவே என்ன கொடுங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகம்.
தம்பி அடிச்சாடக்கூடாது, அடிச்சாடக்கூடாது. ஆமா,
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
நாளை வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையர்களா எங்க பாப்பா, உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, கருணிகை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி காஞ்சிநாதன் சார்பாக காஞ்சிவனம் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை YFC நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணிகை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
மாட்ட விட்டுருங்க
மாட்ட விடுங்க,
தம்பி, மாட்ட விட்டுருங்க. ஏய் டேய் தம்பி,
கத்தக்கூடாது, கத்த போகணும்.
அடுத்த மாடு கொண்டு வந்துருங்கண்ணே. மாவீரன் திருச்சி மாவட்டம் மாவீரன் PR Suresh அவரது ஆயிலட்சுமி காலை.